அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜேடி ரைடில் அடுத்தது என்ன வகுப்பு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அடுத்த வகுப்புக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான வீடியோ தான் இதுதான், சரிங்களா? ஏன்னா நேத்திய வகுப்புல நம்ம ஹிஸ்டரியில 3 டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், அதுக்கப்புறம் டெல்லி சுல்தான்கள் பார்த்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? இப்போ அடுத்தது ஜேடி ரைடில் என்ன வகுப்பு அப்படின்னா, நிறைய பேர் எக்கனாமிக்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ எக்கனாமிக்ஸ்ல தான் அடுத்த வகுப்பு நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எக்கனாமிக்ஸ் உடைய சிலபஸ், நமக்கு தெரியும். இதுதான் எக்கனாமிக்ஸ் உடைய சிலபஸ். இந்திய பொருளாதாரம் 6வது யூனிட்ல இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த எக்கனாமிக்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வர்ற புதன்கிழமை அன்னைக்கு 2 டாபிக் பார்க்க போறோம். சாரி, ஒரு 3 டாபிக் கூட அதை சொல்லலாம். சிலபஸ்ல இருக்கக்கூடிய இங்க இருக்கு பாத்தீங்களா, ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற அந்த டாபிக் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் அப்படிங்கிற இந்த டாபிக் பார்க்க போறோம். ஏன்னா எக்கனாமிக்ஸ்ல ரிப்பீட்டடா கேட்டுட்டு இருக்கிற சிலபஸ்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஐந்தாண்டு திட்டமும் இந்த திட்டக்குழு நிதி ஆயோக் இந்த டாபிக் தான் ரிப்பீட்டடா கேட்பாங்க. ஸோ இதுதான் நிறைய பேர் வகுப்பும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ எக்கனாமிக்ஸ்ல இந்த டாபிக்கை நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு மதிப்பீடுங்கிறது இதுக்குள்ளேயே வந்துடும். சில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டம், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் அப்படிங்கிற இந்த டாபிக்கை சேர்த்து தான் நம்ம எடுக்கிறோம். இந்த இந்திய பொருளாதாரத்தின் இயல்புங்கிறது நான் தனியாக எடுக்கிறேன், ஏன்னா அது ஒரு பெரிய டாபிக், அது தனியாக தான் எடுக்கணும். ஸோ இப்போதைக்கு எக்ஸாம்ல ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கிற ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு, நிதி ஆயோக் இது எல்லாத்தையும் புதன்கிழமை அன்னைக்கு நம்ம ஜேடி ரைடு வகுப்புல பார்க்க போறோம், சரிங்களா? ஆனா எப்படி வகுப்பு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற இந்த வகுப்பு காலையில புதன்கிழமை அன்னைக்கு காலையில 10 மணிக்கு, சரிங்களா? நாளானைக்கு, இன்னைக்கு நீங்க வீடியோ பாக்குறீங்கன்னா இன்னைக்கு திங்கக்கிழமை, சரிங்களா? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளானைக்கு புதன்கிழமை. ஸோ நாளானைக்கு புதன்கிழமை அன்னைக்கு காலையில 10 மணிக்கு பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற இந்த டாபிக் வீடியோ இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் புதன்கிழமையே ஈவினிங் 6 மணிக்கு பாத்தீங்கன்னா திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் அப்படிங்கிற இந்த வகுப்பு இருக்கும். இந்த திட்டக்குழு அப்படிங்கிறது இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்குள்ளே தான் வரும். அதனால திட்டக்குழு அப்படிங்கிறது நம்ம தனியா பார்க்க வேண்டியது கிடையாது. ஆனா இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறது இந்த ஐந்தாண்டு திட்டத்தை பார்த்து முடிச்சாதான் நம்மளால பார்க்க முடியும், சரிங்களா? சோ அதனால காலையில புதன்கிழமைக்கு காலையில 10 மணிக்கு ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற இந்த டாபிக், அதுக்கப்புறம் அதே நாள் புதன்கிழமைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நிதி ஆயோக் திட்டக்குழு அப்படிங்கிற இந்த வகுப்பு நடைபெறும், சரிங்களா? நிறைய பேர் ஹிஸ்டரி வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிருங்க சார், பேலன்ஸ் இருக்கிற 3 யூனிட்னு சொல்லியிருந்தீங்க. அதை நான் அடுத்த வாரம் தான் எடுக்கிற மாதிரி பிளான் இருக்கு. ஏன்னா அதில் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் கிளாஸ்லாம், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம நேற்று ஒரு 3 கிளாஸ் பார்த்துட்டோம். ஸோ இமீடியட்டாக அதை எடுக்கிறது கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கும். ஸோ அதனால நான் அடுத்த வாரத்தில் நான் பேலன்ஸ் இருக்கிற ஹிஸ்ட்ரியை எடுக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் அதுக்கு அனௌன்ஸ் பண்ண நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ அது எல்லா கன்வீனியன்ட்டும் யோசிச்சு தான் நான் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது, ஏன்னா ஒரே சப்ஜெக்டே நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது, மிக்ஸ்டாக அப்படியே கொண்டு போனோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால அடுத்தது எக்கனாமிக்ஸ்ல ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கிற இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ புதன்கிழமைக்கு காலையில ஐந்தாண்டு திட்டம் ஈவினிங் 6 மணிக்கு, அதாவது காலையில 10 மணிக்கு ஒரு வகுப்பு, ஈவினிங் 6 மணிக்கு ஒரு வகுப்பு. ரெண்டுமே லைவா தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு, நிதி ஆயோக், இந்த டாபிக் அப்படியே முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இதுக்கு அடுத்தது வேற என்ன சப்ஜெக்ட் இருக்குங்கிறத அடுத்த ஜேடி ரைடில் நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஜேடி ரைடு புதன்கிழமை காலையில 10 மணிக்கு ஒரு வகுப்பு, ஈவினிங் 6 மணிக்கு ஒரு வகுப்பு, எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட் தான். இது இல்லாம அடுத்த வாரத்திலேயே புதன்கிழமைக்கு அப்புறமும் ஜேடி ரைடு இருக்கும். அது புதன்கிழமை நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்த ஜேடி ரைடு என்னங்கிறத நான் சொல்றேன். கண்டிப்பா தமிழ் வகுப்பும் ஜேடி ரைடுல இருக்கும். சரிங்களா? நான் இப்போ ஜிஎஸ்ல ஒரு 2-3 டாபிக் முக்கியமா முடிச்சுட்டு அதை தமிழ் பக்கம் போலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான சோர்ஸும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வாரத்திலேயே இல்லாட்டி கூடிய விரைவில் நான் தமிழ் வகுப்பும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றேன். ஓகேவா? ஸோ அடுத்து புதன்கிழமை காலையில ரெடியா இருங்க. காலையில 10 மணிக்கு. ஸோ எல்லாரும் ப்ரெசென்ட் ஆயிடுங்க. ஏன்னா ஐந்தாண்டு திட்டம் ரிப்பீட்டடா எக்ஸாம்ல கேட்டுட்டு இருக்கிறது. ஸ்கூல் புக்கை தாண்டியும் ஐந்தாண்டு திட்டத்துல சில கொஸ்டின் வெளியில இருந்தெல்லாம் வருது. ஸோ அதுவும் என்னங்கிறத நம்ம அன்னைக்கு பார்த்துடலாம். ஸோ ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம முழுசா அன்னைக்கு முடிச்சிடலாம். நிதி ஆயோக்கும் நம்ம முழுசா முடிச்சிடலாம். நிதி ஆயோக் சம்பந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன இருக்கோ நான் அதையும் எடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ மொத்தமாக அன்னைக்கு முக்கியமான எக்கனாமிக்ஸோட 2 டாப்பிக்கை நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? நான் எக்கனாமிக்ஸை முடிச்சுட்டு அடுத்தது நான் ஜாகிரபியும் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஓகேவா? சயின்ஸ், ஜாகிரபி எல்லாமே நான் எடுக்கிறேன். ஸோ கொஞ்சம் அதுக்கான எனக்கும் டைம் வேணும். கொஞ்சம் அதுக்கு டைம் எடுத்து எடுத்து நான் நடத்தினா தான் எனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து புதன்கிழமை. இது இல்லாமல் நாளைக்கு நான் வேற வீடியோ எடுக்கிறேன். நாளைக்கு ஏதாவது சின்ன வீடியோ ஏதாவது ஒன்று எடுத்து நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லாரும் காத்திருங்கள். புதன்கிழமை காலையில் 10 மணி, ஈவினிங் 6 மணி. ஸோ இந்த 2 வகுப்பு எல்லாரும் காத்திருங்கள். அன்னைக்கு சந்திப்போம். நன்றி.